சிட்டி பாத்தீங்கன்னா முத்து குடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி சோசியல் மீடியால அப்லோட் பண்றான். அந்த வீடியோ பாத்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு. இங்க மீனா பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்ப மீனாவோட தம்பி பாத்தீங்கன்னா மொபைல் பார்த்துட்டு இருக்க அந்த நேரத்துல முத்துவோட வீடியோ வருது. அதை பார்த்து அவன் தம்பி வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே அந்த வீடியோவை காமிக்கிறான். அந்த வீடியோவை பார்த்த மீனா என்ன ஏதுன்னு தெரியலையே, சரி நான் உடனே வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்க பாத்தீங்கன்னா முத்து அந்த அரசியல்வாதியோட பார்ட்டியெல்லாம் முடிச்சிட்டு கார்ல கிளம்பி வந்துட்டு இருக்காரு. அதே நேரத்துல இங்க பாத்தீங்கன்னா ஸ்ருதியோட அப்பா வாசுவும் முத்துவோட வீடியோவை பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஏற்கனவே எப்படா முத்துவை பழி வாங்கலாம்னு சொல்லி காத்துட்டு இருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வீடியோ இந்த ஆள் கையில வேற மாட்டிருச்சு. டேய் முத்து, உன்னை என்ன செய்ய போறேன்னு பாருன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு அந்த ஆள் பாத்தீங்கன்னா அவருக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்றாரு. சார், உங்க நம்பருக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. இந்த வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த கார் டிரைவர் பாத்தீங்களா, குடிச்சிட்டு எப்படி வண்டி ஓட்டுறான், இவனை நம்பி எப்படி சார் கஸ்டமர் போக முடியும், முதல்ல இவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாசு சொல்றாரு. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் யோசிக்கிறாரு. அதுக்கு வாசு, என்ன சார் யோசிக்கிறீங்க, இப்பவே நீங்க கண்டுக்கல அப்படின்னா நாளைக்கு உங்க ஏரியாலேயே ஏதாவது ஒரு கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு வரும்போது குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வந்து ஆக்சிடென்ட் பண்ணனா உங்களுக்கு தானே பிரச்சனை, அதனால நீங்க இப்பவே போய் அரெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வாசு ஏத்தி விடுறாரு.